ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருமாலிருஞ்சோலையின் அழகை வர்ணிக்கிறார். இறுதியாக பார்க்கலாம். எரிசிதறும் சரத்தால் இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் பெய்து வாய்க்கோட்டம் தவிர்த்துகந்த அரையன் அமரும் மலை அமரரோடு கோணும் சென்று திரிசுடர் சூழும் மலை திருமாலிருஞ்சோலை அதே. எரி சிதறும் சரத்தால் நெருப்பை சொரிகின்ற அம்புகளால் இலங்கையை அழித்து, இலங்கையினை எரிசிறது எரி சிதறும் சரத்தால் இலங்கையினை ராவணன் மற்றும் அமரர்கள் சேர்ந்து இருக்கும் அந்த இலங்கையை தான் இலங்கையினை என்கிறார். இலங்கையினை தன்னுடைய வரிசிலை வாயில் ராவணனுடைய வாயின் கோணலை போக்கி வரிசிலை நீண்டிருக்கும் சார்ங்கம் அந்த சா அந்த சார்ங்கத்தினால் வாயின் கோணலை எப்படி செய்கிறார்? வாயில் பொய் பெய்து வாயில் பொருத்தி கோட் வாய்க்கோட்டம் தவிர்த்து, கோட்டம் என்பது நான் யாரை மதிக்க மாட்டேன், ஒருவரையும் நான் வணங்கேன் என்ற அந்த ராவணனுடைய சொல் அவனது வாயின் கோணலை தவிர்த்து குலைத்து தன்னுடைய மனம் கோணு அவன் அவனுடைய வாயின் கோணுதலை போக்கி மனம் மகிழ்ந்து குலைத்து மகிழ்ந்த பெருமானான ராமபிரான் தவிர்த்து உகந்த பொருந்தி வாழும் மலை எப்படிப்பட்ட மலையானது? அரையன் அமரும் மலை. பெருமாள் தேவர்களும் அவர்களின் தலைவனான இந்திரனும் அமரரும் அரையன் அமரும் மலை. நம்முடைய ராமபிரான் கல் அரையன் கள்ளழகர், இந்த இடத்துல அரையன் என்பது கள்ளழகரை குறிப்பு குறிப்பிடுகின்றார்கள். அரையன் அமரும் மலை, அரையன் ராமபிரான் அமரும் அந்த மலையானது அமரரோடு கோணும் தேவர்களும் தேவர்களுக்கு தலைவனான இந்திரனும் சந்திர சூரியர்களும் நாள்தோறும் வந்து திரிசுடர் திரிந்து கொண்டிருக்கும் அந்த சந்திரர்களும் சூரியர்களும் சூரியர்களும் சந்திர சூரியர்களும் நாள்தோறும் வந்து பிரதட்சணம் பிரதட்சணம் செய்து வலம் செய்கின்ற மலையாகின்ற திருமாலிருஞ்சோலை என்கிறார். கோட்டுமண் கொண்டிடந்து குடங்கையில் மண் கொண்டு அளந்து மீட்டு அகுது உண்டுமிழ்ந்து விளையாடும் விமலன் மலை ஈட்டிய பல பொருள்கள் எம்பெருமானுக்கு அடியுரை என்று ஓட்டரும் தன் சிலம்பாருடை மாலிருஞ்சோலை அதே. கோட்டு மண் கொண்டு இடந்து வராக அவதாரமாகி இரண்யாட்சன் அவதரித்த பூமியை தனது கோரப்பல்லினால் வராக அவதாரம் எடுத்து பிரளய காலத்தில் அந்த நிலத்தை குத்தி எடுத்து எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டும் மகாபலி மண் கொண்டு அளந்தும் திருவிக்கிரமனாய் மகாபலி அபகரித்த மூன்று உலகங்களையும் தன் உள்ளங்கையில் நீரேற்று பெற்று அளந்து கொண்டு, தன்னுடைய கையில் அளந்து எடுத்துக்கொண்டு மீண்டும் மறுபடியும் மீட்டு மீட்டு அகுது உண்டு உமிழ்ந்து அதனை மறுபடியும் பூமியை பிரளய பிரளயத்தில் அழியும் அழியாதபடி உட்கொண்டும் உண்டும் அந்த பிரளயம் நீங்கிய பின்பு உமிழ்ந்தும் வெளியே உமிழ்ந்தும் இவ்வாறு விளையாடும் விமலன் மலை, இவ்வாறு விளையாடுகின்ற குற்றமற்ற விளை விமலன் மலை, குற்றமற்றவனான பெருமாள் வாழும் மலையானது எப்படி இருக்கிறது? திரும்பி ஈட்டிய பல பொருள்கள் எம்பெருமானுக்கு கல் கள்ளர்கள், மற்றவர்கள், பிராமணர்கள் எவரானாலும் என்ன பண்றாங்க, எல்லாருமே தான் தான் வாணிபம் செய்த பொருள்களை, பல பொருள்கள், குல்ம பொன், முத்து, அகில், பால், நெய், வெண்ணெய், இப்படியாக பல பொருள்களை பெருமாளுக்கு என்று சமர்ப்பிக்க ஓடி வருகின்ற அப்படிப்பட்ட தன்னிடம் திரண்ட பல பொருள்களையும் எமது தலைவனுக்கு, பெருமாளுக்கு, அந்த கள்ளழகருக்கே என்று இதனை ஒரு விழாவாகவே அங்கே மதுரையில் அழகர் அழகர் கோயிலிலே இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தலைவனான சுவாமிகளுக்கு காணிக்கையாக, காணிக்கை பொருளாக, பாத காணிக்கை பொருளாகும் என்று கொண்டு ஓட்டரும், இந்த இடத்தில் ஓட்டரும் ஓட்டம் ஓட்டம் தரும் என்பதன் விகாரமாக குடி குறிப்பிடுகிறார். ஓட்டரும் தன் சிலம்பு ஆறும் குளிர்ந்த சிலம்பு ஆறு பாயும் திருமாலிருஞ்சோலை மலையாகும் என்கிறார். ஆயிரம் தோல் பரப்பி முடி ஆயிரம் மின்னிலக ஆயிரம் பைந்தலைய அனந்த சயனம் ஆளும் மலை ஆயிரம் ஆறுகளும் சுனை பல ஆயிரமும் ஆயிரம் பூம்பொழிலும் உடை மாலிருஞ்சோலை அதே. எத்தனை ஆயிரம் பாருங்கள். ஆயிரம் தோல் பரப்பி தோள்களை பரப்பிக் கொண்டும் ஆயிரம் திருமுடிகளும் ஒளி வீச மின்னிலக ஆயிரம் தலைகளை உடைய ஆயிரம் பைந்தலை உடைய அனந்த சயனம் ஆதிசேஷனை படுக்கையாக கொண்டு படுப்பவன் ஆளும் மலை விரும்பி வாழும் மலையானது எப்படி இருக்கிறது? ஆயிரம் ஆறுகளும் ஆயிரக்கணக்கான ஆறுகளையும் சுனைகளையும் சோலைகளையும் ஏ ஆயிரம் பூம்பொழில் சிறந்த அழகிய சோலைகளையும் உடைய திருமாலிருஞ்சோலை என்கிறார். இப்படிப்பட்ட மாலிருஞ்சோலை, மாலிருஞ்சோலை என்னும் மலையை உடைய மலையை நாலிரு மூர்த்தி தன்னை நாள் வேத கடல் அமுதை மேல் இருங்கற்பகத்தை வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விட்டு சித்தன் விரித்தானே. பெரியாழ்வார் எப்படி வர்ணிச்சிருக்கிறார் இந்த பத்து பாசுரங்களையும். மாலிருஞ்சோலை என்னும் மலையை, மாலிருஞ்சோலை என்று சொல்லப்படும் இந்த திருமலையை எப்போதும் வாழமை வாழுமிடமாக உடைய மலை போன்றவனும் பெருமை பெற்ற வசுதேவர், சங்கிருஷ்ணர், பிரத்யும்னா, அனிருத்தன் என்னும் நான்கு வடிவங்களையுமாக உடையவனும், ரிக் நால் வேதம், ரிக், யசூர், சாமம், அதர்வனம் என்னும் நான்கு வேத பொருளாகவும், கடலின் அமுதம் போன்றவனாகவும், கற் மேலிருங்கற்பகம், கற்பகமரம் என்று மட்டும் சொல்லவில்லை, மேலிரும் கற்பகம், ஸ்வர்கலோகத்தில் உள்ள கற்பக மரம் போன்றவனும், வேதத்தின் முடிவாகிய உபநிடதங்களின் கூறப்படுகின்ற சிறந்த பொருளாகவும் வேதாந்த விழுப்பொருளாகவும் மேற்பட்டிருக்கும் தனக்குத்தானே விளங்குபவனாக மேலிருந்த விளக்கை தன் விளங்குபவனாக பெருமானை பெரியாழ்வார் விரிவாக அருளிச் செய்தவை இந்த பத்து பாசுரங்கள் என்று முடிக்கிறார் இந்த இந்த முறை. தொடர்ந்து பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர்.